Hello, hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான sweet ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக சாமிக்கு பிரசாதம்லாம் படைப்போம் இல்லையா, அப்போ செய்யக்கூடிய இது. வந்து எனக்கு விஜய் ஆண்டி தான் சொல்லி கொடுத்தாங்க. அவங்க வீட்டில் வந்துட்டு இது செய்வாங்க. ஆனால் ரொம்ப நாளாக எனக்கு வந்து எதில் இது செய்திருப்பாங்க அப்படின்னு, நான் ரவாவாக இருக்குமோ இல்லை அரிசி மாவில் செஞ்சுருப்பாங்களோ அப்படின்னு தான் நான் இது வரைக்கும் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் ஆன்ட்டிகிட்ட கேட்டுட்டு தான் இந்த ரெசிபி நான் வந்து இன்றைக்கி செய்ய போகிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஒரு கப் அளவு அவல் எடுத்திருக்கேன். வெல்லம்னா 3/4 கப் எடுத்துக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரைனா ஒரு கப் அளவு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை மூடி தேங்காய். உங்களுக்கு தேங்காய் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நெய், முந்திரி, ஏலக்காய் இதுதான் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அவலை வந்து மிக்சியில் பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது இதை வந்து நான் மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் குறகுறப்பாக தான் இருக்குது, ரொம்ப நைஸாக அரைக்கல. இதை பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அடுத்து நம்ம வந்து ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியில் நான் வந்து வெல்லம், இப்போ இதே தண்ணியில் நான் வந்து வெல்லம் வந்து அளந்து சேர்த்துக்கிறேன். இனிப்பு வந்து உங்களோட சாய்ஸ் தான், அதுக்கு தகுந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் நாட்டு சர்க்கரை வச்சுருக்கிறதுனால நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். வெல்லம் இருந்தால் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் சுகர் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன், அதனால் நான் வந்து 3/4 கப் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து ஃபுல் கப் எடுத்துக்கலாம். உங்களுக்கு sweet பிடிக்கும் அப்படின்னா ஃபுல் கப் கூட எடுத்துக்கலாம். இப்போது இதை வந்து நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். இதை இப்போ வடிகட்டணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா இது வந்து நல்லா ப்யூரிஃபை பண்ணது, கல் மண்ணெல்லாம் இருக்காது. ஏன்னா நான் பல தடவை இது தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு வேளை டவுட்டாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் திருப்பி இது பண்ணிங்க. இப்போ வந்து இது நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போது இதில் வந்து நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கலாம். நான் இப்போ எடுத்திருக்க அவலுக்கு ஒரு 1/4 மூடி அளவு தேங்காய் துருவி சேர்த்துருக்கேன். இது கூடவே ஏலக்காய் பவுடரும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுலேயே நம்ம வந்து பவுடர் பண்ணியிருக்க அவலை சேர்த்துக்கலாம்.
இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக முந்திரி வந்து நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் தாளிப்பு கரண்டி வச்சுட்டேன். கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ முந்திரியை நல்லா வறுத்துட்டு இதோட சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உதிரி உதிரியாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. ஒரு கப் அவல் இருந்தால் போதும், கூட வெல்லம், அவ்வளோதான். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம பவுலில் மாற்றிட்டு பார்க்கலாம். சுட சுட சூப்பராக நம்மளோட அவல் ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. சாமிக்கு படைக்கக்கூடிய பிரசாதமும் கூட இது. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் செய்யக்கூடிய நாகர்கோயில் டிஷ் எல்லாமே வந்து ஆன்ட்டிகிட்ட கேட்டுட்டு ஆன்ட்டியோட கைடன்ஸில் தான் நான் செய்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து சூப்பராக வரும், பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கட்டாயமாக சொல்லலாம். ஏற்கனவே நான் போட்டிருக்க கற்கண்டு பொங்கல் அது எல்லாமே வந்து ஆன்ட்டிகிட்ட கேட்டுட்டு, மிளகு வடை அதெல்லாமே கூட நான் ஆன்ட்டியோட ரெசிபி தான். ஸோ இதுவும் உங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், ஈஸியாக செஞ்சிடலாம். அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கட்டாயமாக சொல்லுங்கள். Thank you.